ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும். இப்ப கூட கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, வேக்சின் கண்டுபிடிச்சா தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா உலகத்துல இது வரைக்கும்? அதான் மருந்து கண்டுபிடிக்க முன்னால அது அழிஞ்சிரும். கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கிறார். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
என்ன ஜானி, இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்?
அப்படி கேளு டேனி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆள் ரொம்ப பெரிய ஆள். அவருக்கு நம்ம இன்ட்ரோ கொடுத்தா நல்லா இருக்காதே, அவருக்கு அவரே இன்ட்ரோ கொடுப்பாரு பாரு.
வேதாகமத்தில் பலர் விசுவாச வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்றாலும் ஒரு சில வைராக்கிய வாஞ்சைகள் என வேதம் சிலரை தான் குறிப்பிடுகிறது.
என்னப்பா ஜானி, சத்தியம் டிவியில் சத்திய வேதாகமத்தை பற்றினா பேசுகிறாங்க?
நான் தான் முன்னாடியே சொன்னல டேனி, வரப்போகிற ஆள் ரொம்ப பெரிய ஆள். அதனால் சத்திய வேதாகமத்தினா வச்சு தான் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க.
சரிப்பா, சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். வேதாகமத்தில் விசுவாச பட்டியலில் வைராகியமாக வாழ்ந்த இன்னும் நிறைய பேரை எழுதாமல் விட்டாங்க. இப்போது சத்தியம் டிவி மூலிமா எப்படி எழுத போகிறாங்க பாரு.
அதுபோல இன்று நம்மில் வாழும் இந்தியாவின் ஒரு வைராக்கிய வாஞ்சையை அடையாளப்படுத்துகிறோம். யார் இவர்?
என்ன ஜானி, யார் இவரு? அப்படி என்ன பண்ணிட்டாரு இவர் பேரை வேதாகமத்தில் சேர்க்கிற அளவுது?
பினகாசின் பக்தி வைராக்கியம் இஸ்ரவேலின் வாதையை நிறுத்தியது போல
பினேகாசின் வைராகியம் இஸ்ரவேலின் வாதையை நிறுத்திச்சு, கரெக்டு. அதை போல mohan c என்னப்பா பண்ணாரு?
அவர் என்ன பண்ணாருன்னு சொல்கிறாங்க, நீயே பாரு.
இந்தியாவில் தீவிரமாக பரவிய கொரோனா வைரஸ் நிறுத்தப்பட முழு மூச்சாய் செயல்பட்ட எழுப்புதல் வீரர் இவர்.
என்ன டேனி, கொரோனா வைரஸே mohan சேர்ந்தனால தான் நிறுத்தப்பட்டுதா? இப்படி எந்த நியூஸில் வரலையாப்பா? அப்படி எதனா நியூஸ் சேனலில் போட்டு பார்த்துருக்க?
எப்பா, அப்படி என்ன நடந்திருந்தா எல்லா நியூஸையும் போட்டுக்க மாட்டாங்களா? ஏன் இதை இப்போ சொல்கிற இந்த சேனல்லே அந்த டைமில் இவரால் தான் வந்து கொரோனா நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் கூட போடலையேப்பா.
சரி, அதை விடுப்பா. இவர் சொல்லி கொரோனானா நிறுத்தப்படல, இவரு கொரோனா டைம்ல என்னென்ன பண்ணாருன்னு பாரு.
ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
நல்லா கேட்டுனியாப்பா ஜானி, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்களாம். ஆனால் ஆண்டவர் mohan சன்னைன்ட்ட கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு பாரு, கொரோனாக்கு தடுப்பூசி வரதுக்கு முன்னாடி கொரோனா அழிஞ்சிடும்னு சொல்லி ஆண்டவரே சொல்லிருக்காரு பாருப்பா mohan சென்னைன்ட்ட.
அட போப்பா, இவர் சொன்ன மாதிரி கொரோனா தடுப்பூசி வரதுக்கு முன்னாடி கொரோனா அழிஞ்சிருந்தா அவரோட பேரை எல்லா நியூஸ் சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் சொன்னதுக்கு மாறா என்ன நடந்ததுன்னு பாரேன்.
இப்ப கூட கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, வேக்சின் கண்டுபிடிச்சாங்கன்னா தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா உலகத்துல இது வரைக்கும்? அதான் மருந்து கண்டுபிடிக்க முன்னால அது அழிஞ்சிரும். கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
என்னப்பா இதோட தடுப்பூசி வரதுக்கு முன்னாடியே கொரோனா அழிஞ்சிடும் தான் ஆண்டவர் சொன்னதாக சொன்னார்.
ஆனால் அவர் சொன்னது நடக்காம தடுப்பூசி வந்து எல்லாரும் மக்கள் எல்லாம் போட்டுக்க ஆரம்பிச்சோன்னே இப்போ வந்து தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் கொரோனா அழியறதுக்கு மருந்து கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி இப்படி முட்டு கூத்துனுறாராம்னே.
மக்கள் நீங்களே நல்லா கேத்துவாங்க அண்ணன் என்ன சொன்னாங்கன்னு.
ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
பாத்தீங்களா அண்ணன் என்ன சொன்னாரு? ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, கொரோனாவுக்கான தடுப்பூசி வரத்துக்கு முன்னாடியே கொரோனா அழிஞ்சிரும், அது ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு.
மாட்டினவொடனே எப்படின்னா முட்டு கொடுக்குறாருன்னு பாருங்க.
தடுப்பூசின்றது என்னது? வராம தடுக்கிறது. கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, உலகத்துல யாரும் கண்டுபிடிக்கல இது வரைக்கும்.
அண்ணே கொரோனாவை அழிக்கிறதுக்கு யாரும் மருந்து கண்டுபிடிக்கல, ஓகே,
நீங்கள் ஆண்டவர் சொன்னார் கொரோனாவுக்கான தடுப்பூசி வரதுக்கு முன்னாடியே கொரோனா அழிஞ்சிடும்னு சொன்னீங்கல்ல,
அது சொல்லி ஏன் நடக்கல அப்படின்னு தானே மக்கள் கேட்குறாங்க.
அதான் வித்தியாசம். அது இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மருந்து வரவே இல்லை. தடுப்பூசி பாதுகாப்புக்கு. இதை கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
பாத்தீங்களா கொரோனா டைம்ல அண்ணன் இப்படி முன்னுக்கு முரணா பேசி மாட்டினாரு.
அப்படி ஒரு பேரை வேற அமுத்தில் சேர்க்குற அளவுக்கு என்னென்னப்பா சேர்ப்பாங்க?
ஒருவேளை கள்ள தீர்க்கதரிசி பட்டியலில் இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் டிவி ஆசைப்படுறாங்களோ?
கரெக்டாக சொன்னப்பா, இவர் பேரை கள்ள தீர்க்க தரிசின்னு தான் பைபிளில் சேர்க்கணும். இன்னும் நிறைய பேர் சேர்க்க வேண்டியது இருக்குது. தோ இவர் சொன்ன கள்ள தீர்க்க தரிசனத்தை பாரேன்.
இன்றைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை அமெரிக்காவிலே பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராக இருக்கிறார்.
பாத்தியா ஜானி, அண்ணன் சொன்னதும் சொன்னார், ட்ரம்ப்பு தான் திரும்ப வருவார், தேவன் விருப்பமுள்ளவராக இருக்கார், அவர் தான் திரும்பி தேர்தலில் ஜெயிப்பாருன்னு சொன்னார். ஆனால் அவர் வரல, பைடன் தான் ஜெயிச்சார்.
ஆமாண்டா நீ, இதுலேருந்தே அண்ணன் ஒரு பெரிய கள்ள தீர்க்கதரிசின்னு ப்ரூவ் ஆகுது. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் இவரை கேட்க மாட்டாங்களா? இப்படி தான் ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறீங்களே, கள்ள தீர்க்கதரிசிமா சொல்கிறீங்களேன்னு கேட்க மாட்டாங்களா? அப்படி யாருன்னா கேட்டால் ஈஸியாக சமாளிச்சிடறாங்களேப்பா. கொரோனாவுக்கு தடுப்பூசி வர்றது முன்னாடியே கொரோனா அழிஞ்சிரும்னாரு. கொரோனா தடுப்பூசி வந்ததுக்கப்புறம் எப்படி சமாளிச்சாருன்னு முன்னாடியே பார்த்தோம். என்ன சொன்னார்? கொரோனாவுக்கு தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, கொரோனா அழிஞ்சிரும் மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களான்னு சொல்லி சமாளிச்சார்ல. அதே போல தான் டம்போ வருவாருன்னு சொல்லிட்டு டம்போ ஜெயிக்கலன்னு ஒன்று எப்படி சமாளிக்கிறான்னு பாரேன்.
கர்த்தர் சொன்னாரு, தீர்க்க தரிசனம் என்பது அது இந்த வருஷத்துக்குள்ள நடக்கும்னு கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டதா? இல்ல, நடக்கும்னு சொன்னா 4 வருஷம் கழிச்சு நடக்கலாம், 8 வருஷம் கழிச்சு நடக்கலாம். நீங்க விளங்கி கொள்ள வேண்டும்.
பாத்தியாப்பா எப்படி சமாளிக்கிறாங்கன்னு?
ஆமாப்பா, அங்கே கொரோனாவுக்கு தடுப்பூசி வர்றதுக்கு முன்னாடியே கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாருன்னே சொல்லிட்டு சமாளிச்சார். எங்கே
ஆண்டவர் வந்து விருப்பமுள்ளவராக இருக்கிறாருன்னு சொல்லி ஆண்டவர் பேர் எழுதிட்டு ஆண்டவர் சொன்னாத சொன்னா அப்படின்னு சொல்லி மாத்துறாருன்னா இவர்னா பெரிய கள்ள தீர்க்கதரிசியாக தான் பாருப்பாரு. அதனால இவர் பேரெல்லாம் வேதாகமத்தில் இப்படியும் பல தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சேர்க்கணும்னு சொல்லி சத்தியம் டிவி ஆசைப்படுதோ.
சரிப்பா, ஒன்றும் இதோட அவங்க வீட்டில் உன்னை என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேளு.
எலியாவின் வைராக்கியத்தால் பாகாலுக்கு சாவுமணி அடித்ததைப் போல.
அது போல mohan சொன்ன இதுல பாகால் உன்னை சாகுமணி அடிச்சிட்டாரா இல்லை பாகால் உன்னாடை மண்டிட்டாரான்னு அடுத்த வீடியோவில் பார்த்துடலாமா?
அடுத்த வீடியோவில் அண்ணன் பாகாலுக்கு சாவுமணி அடிச்சாரா இல்லை பாகால்கிட்ட மண்டிட்டாரான்னு சொல்லி பார்க்கலாம்.
இன்னும் இதே மாதிரி அநேக வீடியோக்கள் போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பை.